வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,982 காணப்பட்டது. 66 ரூபாய் விலை சரிஞ்சு 12,982 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. சவரன் 1,03,856 காணப்பட்டது. 528 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 1,03,328. 10 கிராம் 1,29,820 காணப்பட்டது. 660 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிவோட 1,29,160 ரூபாய் இருக்கு. இதே வேலை 100 கிராமோட விலை 12,98,200 காணப்பட்டது. 6,600 ரூபாய் விலை சரிவோட 12,91,600 காணப்படுற விலை 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்த்தா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 1500 வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழலில் 22க்கு தங்கம் ஒரு கிராம் 11,900 காணப்பட்டது. 60 விலை சரிவோடு 11,840 இருக்க விலை 8 கிராம் 95,200 காணப்பட்டது. 480 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவோட 94,720 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,19,000 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை சரிவோட 1,18,400. 100 கிராம் 11,90,000 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து 6,000 ரூபாய் விலை சரிவோட 11,84,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நேற்று 95,000 இருந்தது, நீங்கள் டக்குன்னு 94,000 வந்திருக்கு வரல. இது மேற்கொண்டு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து 1000 ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்போ 1000 1300 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்டை தேர்ந்தெடுக்கலாம். இதோட விலை ஒரு கிராம் 9,940 காணப்பட்டது. 65 ரூபாய் டக்குன்னு சரிஞ்சு 9,875. 8 கிராம் 79,520 காணப்பட்டது. 520 ரூபாய் ஒரே நல்ல டக்குன்னு வீழ்ச்சி அடைஞ்சு 79,000 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 99,400 காணப்பட்டது. 650 ரூபாய் வீழ்ச்சியோட 98,750. 100 கிராம் 9,94,000 காணப்பட்டது. 6,500 ரூபாய் வீழ்ச்சியோட 9,87,500 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை பற்றி இங்கே விரிவாக பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. நம்மளுக்கு இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா ஒரு அவுன்ஸுக்கு $88 மேலே சரிஞ்சு காணப்படுது. திடீர்னு ஏற்றங்களை சந்திச்சது மேலே போனது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த வாரத்தோட முடிவு வர வர பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையிலும் சரிவு காணப்படுது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் அடைஞ்சிட்டே வரதுனால இந்த சரிவை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.